குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து நெய். எல்லாம் காஞ்சதுக்கும் கரம் மசாலா ஐட்டம்ஸ் வந்து பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, சோம்பு எல்லாமே சேர்த்துக்கிறேன். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, இப்போ 2 ஸ்பூன் கிட்ட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வதக்கிப்போம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து 2 ஸ்பூன் கிட்ட வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு இதோட வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் நான் மூடி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மீல் மேக்கர் வந்து கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து புழிஞ்சு எடுத்துகிட்டு இதில் மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு இந்த மசாலாவோடு நல்லா வதக்கிக்குப்போம். இப்போ இந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும், நாம் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உப்பு காரம் சேர்த்துட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் வச்சுக்கலாம். நான் 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்துப்போம்.
நல்லா வெந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு. கீழேயும் வந்து நல்லா பார்த்திங்கன்னா அடி பிடிக்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.